அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் கோள் சேர்க்கை பலன்கள் எடுக்கும் முறை, அதை பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். பிறப்பு ஜாதகத்தில் ஒரு ராசியில் சூரியன் சந்திரன் இருந்தால் அமாவாசையில் பிறந்தவங்க அப்படின்னு ஒரு முடிவு செய்கிறோம். அதுக்கு வந்து சில பரிகாரங்கள் தோஷம் இருக்குது அப்படின்னு சில ஜோதிடர்கள் வந்து சொல்லுவாங்க. நாம் பரிகாரத்தை பற்றி பார்க்கலிங்க. ஒரு ஜோதிடர் சொல்லக்கூடிய பதிலை வந்து சொன்னாங்க. சந்திரனுக்கு அடுத்து சூரியன் இருந்தால் சதுர்தசி திதியில் பிறந்திருப்பார். சூரியனுக்கு அடுத்து சந்திரன் இருந்தால் பிரதமை திதியில் பிறந்துள்ளார் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. பிருகநந்தி நாடி முறையில் இப்படி பலன் இருப்பதில்லைங்க. பிருகநந்தி நாடியில் சூரியன் வந்து தந்தை காரகர், சந்திரன் தாய் காரகர். சூரியனுக்கு அடுத்து சந்திரன் இருந்தால் ஜாதகரோட அப்பா சொல்படி அம்மா கேட்பார். அப்பா சாதாரண புத்தி உடையவர், எதிலும் முடிவெடுக்க முடியாதவராக இருப்பார். அப்பா அடிக்கடி பயணங்கள் செய்வார் அப்படின்னு வந்து பலன்கள் சொல்லாங்க. அப்போ சந்திரனோட காரகங்கள் செயல்படும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையே சந்திரனுக்கு அடுத்து சூரியன் இருந்தால் பலன்கள் வேறுபடும். சந்திரன் சூரியன் காரங்களை செயல்படுத்தும். ஜாதகரின் தாய் அதிகாரம் உடையவர். அம்மா சொல்வதை அப்பா செயல்படுத்துவார். அம்மா கௌரவம் பார்ப்பார். சுக்கிரன் ராகு. பெண்ணின் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு அடுத்து ராகு இருந்தால் ஜாதகியிடம் எல்லா விதமான திருட்டுத்தனம் இருக்கும், ஆனால் அழகாக இருப்பார். சுக்கிரன் ப்ளஸ் கேது சேர்ந்திருந்ததுன்னா சுக்கிரனுக்கு அடுத்து கேது இருந்தால் அந்த பெண்ணிடம் பிடிவாத குணம் இருக்கும், ஆன்மீக உணர்வு ஈடுபாடு இருக்கும், மலட்டுத்தன்மை இருக்கும். குழந்தை இருக்க சான்ஸு கம்மிங்க. திருமணத்தில் பிரிவினை வர்றக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இவ்வளவுதாங்க கோள் சேர்க்கை பலன்கள் எடுக்கும் முறை. சும்மா ஒரு அவுட்லைன்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். எல்லா கோள்களையும் வச்சு போடும்போது நிறைய வரும். ஒரு உதாரணத்துக்காக சிலதை மட்டும் சொல்லியிருக்கேன், மற்றதெல்லாம் பின்னாடி பார்க்கலாங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.